ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே போய்ட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஏரி கரையோரமாக தான் நடந்து போயிட்டுருக்கோம். எப்பயுமே வழக்கத்துக்கு மாறாக வந்து ஜனவரி ஆறு ஏழு எட்டு இந்த தேதியில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் செம்ம மழை போட்டு அடி அடின்னு அடிச்சதில் இந்த நவம்பர் டிசம்பரில் ரொம்ப அதை ஏரி ஃபுல்லாகவே ரொம்பிடுச்சு. எங்கள் பக்கம் கீழே தெரியுதா, செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்குது. கலிங்கல் வந்து ரொம்பிடுச்சான்னு பார்க்கலான்னு வந்தோம். இங்கே பார்த்தா எங்கள் ஊர் பசங்க எல்லாருமே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. சரி அதையே வந்து வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் விலாகாக உங்களுக்கு போட்டுலாமே சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். கீழெல்லாம் செம்ம ஃபோர்ஸாக தண்ணி போகுது. நம்ம எதற்கையும் பசங்க போயிட்டுருக்காங்க. உங்களை வந்து ஒரு கிராமத்து வாழ்க்கைக்கு கொண்டு போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இது மாதிரி ஏரி ரொம்பி எங்கள் ஊரில் தண்ணி போனது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் இது மாதிரி போச்சு. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் இந்த அளவுக்கு தண்ணி ரொம்பி வெளியில் போய்கிட்டு இருக்கு. அதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர்லேயே ரொம்பாத எங்கள் ஊர் ஏரி பார்த்தீங்கன்னா ஜனவரியில் பெஞ்ச ஒரே நாள் மழையில் ரொம்பிடுச்சு. இந்த ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா வலை போட தான் போயிருக்காங்க. இப்போ செம்ம மீன் மாட்டோம். எங்கள் ஊர் ஏரியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாகவே யாருமே மீன் ஒழுங்காக பிடிக்கல. அதனால பார்த்தீங்கன்னா ஊறப்பட்ட மீன் இருக்குது எங்கள் ஊர் ஏரியில். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ்லேருந்து வர மாதிரி அடிச்சுக்கிட்டு போகுது. என்னையே பார்த்தீங்கன்னா இழுக்குது. இங்கே நிற்கவே முடியல என்னால். இவங்க இப்போ தான் வலையே போடுறாங்க. இந்த வலையை இவங்க எடுக்கிறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகிடும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அங்கே மீன்கள் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்கு எதிர் திசையில் எப்படி துள்ளி குதிக்குதுன்னு பாருங்கள். இந்த மீன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீரோட்டத்துக்கு எதிர்க்க தான் வந்து நீந்தும். எப்படியாச்சும் நீந்தி ஏரிக்குள்ளே போயிடணும்னு சொல்லிட்டு தான் அவங்க இவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதுங்காட்டியுமே வலையை போட்டு பாதி பேர் பிடிச்சிடுறாங்க. இப்போ அதிகமாக துள்ளுற மீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கெண்டை மீனும் அப்புறமேட்டு ஜிலேபி மீன் தான் அதிகமாக துள்ளுது. சில டைம் குறவெல்லாம் துள்ளும். ஆனால் இப்போ ஜிலேபி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக துள்ளிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் கலிங்கல்லேருந்து வேற ஒரு பிளேஸுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறாங்களாம். சுற்றி சுற்றி மீன் பிடிக்கிறாங்கன்றதுனால எல்லா பிளேஸுமே போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி வந்து விசிறி வலை போடலான்னு இருக்காரு. அவர் விசிறி வலை தான் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அவர் போகிறதையும் அப்படியே வந்து பார்க்கலாம் வாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே தான் தூண்டில் போட்டோம். ஒரு மீன் கூட கிடைக்கல. கடுப்பாகி வீட்டுக்கே போயிட்டோம். இப்போ வந்து விசிறி வலை போட்டிருக்காங்க. ஏதாச்சும் கிடைக்குதான்னு சொல்லிட்டு வலையை இழுத்தாதான் தெரியும் என்ன கிடைக்குதுன்னு. பார்ப்போம் வாங்க. வலை வந்து வெயிட்டாக இருந்துச்சு. ஏதோ வெயிட்டாக கிடைச்சிருக்கோன்னு பார்த்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா செடியும் குச்சிங்களும் தான் வலையில் வந்து அதிகமாக மாட்டுச்சு. அதுலேயும் ஒரே ஒரு மீன் மட்டும் மாட்டிருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட காட்டினாங்க. இந்த மீன் பார்க்கறதுக்கே கலராக இருந்தது. இந்த மீன் பேர் என்னன்னு கேட்டேன். இதுவும் ஜிலேபியில் ஒரு வகைன்னு சொல்லிட்டு ஒரு நேம் சொன்னாங்க. அந்த நேமை மறந்துட்டேன். எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. மீன் கலராக இருக்கேன்னு சொல்லிட்டு இதை நான் வளர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு கேட்டேன். நம்ம தம்பிகளும் தந்துட்டாங்க. இப்போ வந்து இந்த மீனை வந்து வாட்டர் கேனில் போட்டு இதை வந்து நம்ம வீட்டில் எடுத்துன்னு போய் நம்ம தொட்டியில் விட்டு வளர்க்கலாம். ரெண்டாவது டைமும் வலையை வீசினாரு. அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மீன் கிடைக்கல. உடனே அவங்க வலையை சுருட்டிட்டு அப்புறமேட்டு வலையை போடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. நாங்கள் அங்கேருந்து அப்படியே வேற ஒரு பிளேஸுக்கு போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செம சின்ன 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 மீன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வலை போட்டு வச்சிருந்தாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா செம ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. கொஞ்சம் தூத்த போட்டாலே தண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடும். ஏன்னா இது ஃபுல்லாகவே ஊற்று தான். உங்களுக்கு தெரியுதான்றது தெரியல. எவ்வளோ சின்ன மீன்கள் பாருங்க நீந்திட்டு போயிட்டு இருக்கு. பார்க்கறதுக்கே செம்ம அழகாக இருக்கு.
இந்த கல்லுக்கு கீழே பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வந்து ஒரு குறவை மீன் போய் மாட்டியிருக்குன்னா அந்த குறவை மீனை எப்படி எப்படியோ பிடிக்க ட்ரை பண்ணால் அவன்கிட்ட ஆனால் ஆட்டம் காட்டிக்கினே இருந்தது. கடைசி வரைக்கும் அந்த மீனை பிடிக்கவே முடியல, அது தப்பிச்சிடுச்சு. இந்த சின்ன மீன் தான் கஷ்டப்பட்டு நீந்தி பார்த்தீங்கன்னா ஏரிக்குள்ளே போவாங்க. ஆனால் அதுங்காட்டியுமே அது நடுவில் எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் பார்த்தீங்களா. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த மீனெல்லாம் பிடிச்சிட்டு போய் நாங்கள் வந்து கண்ணாடி கிளாஸில் வந்து போட்டு வளர்ப்போம். ஆனால் வந்து சில மீன்கள் வளரும், சில மீன்கள் டக்குன்னு இறந்துடும். எவ்வளோ மீனை தெரியுமா சின்ன வயசில் நான் சாவடிச்சிருக்கேன், வளர்க்க போகிறேன் வளர்க்க போகிறேன்னு. என்ன மாதிரியே நீங்களும் மீன்கள்லாம் பிடிச்சின்னு போய் வளர்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நினைவுகள் எல்லாத்தையுமே என் கூட ஷேர் பண்ணுங்கள் கமெண்டில். கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட இந்த கலர் மீனை நம்ம சேஃப்டியாக ஒரு கவரில் பிடிச்சிட்டோம். இவர் இப்போதைக்கு நல்லா தான் இருக்கார். இவரை வந்து நம்ம டேங்க்கில் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இடத்த கலிங்களை காட்டணும்ல, அங்கேயே தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ என் கிட்ட இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் இருக்கும் எங்கள் ஊர் கலிங்கல். இப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ்லேருந்து சவுண்டு ஊற்றுற மாதிரி அந்த சவுண்டு கேட்குது. எங்கள் ஊர் ஏரி ரம்பி அந்த தண்ணி போகிறதுன்றது எல்லாருக்குமே ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா
அந்த தண்ணியில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான விவசாயத்துக்கான தண்ணி எல்லாமே இதில் தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா நான் ஆசை ஆசையாக வச்சுருந்த மீனை பார்த்துட்டு தரேன்னு சொல்லிட்டு தூக்கி ஏரி உள்ளே போட்டான். திருட்டு. நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்ததை விட இப்போ கலிங்கல்ல செம சின்ன சின்ன பசங்க, நிறைய பெரிய ஆட்களும் இருக்காங்க. இதே மாதிரி தான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி புடவையை வச்சுட்டு நாங்களும் மீன்களை சமத்தியாக பிடிச்சிட்டு இருப்போம். இப்போ அந்த சின்ன பசங்க பிடிச்சிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கே அழகாக தான் இருக்கு. இவன் தான் நான் ஆசை ஆசையாக வச்சிருந்த மீனை தூக்கி ஏரி உள்ள போட்டான். இந்த குட்டி பையனை பார்க்கும்போது சின்ன வயசுல எங்களை பார்த்த மாதிரியே இருக்கு. அவன் எவ்வளோ டேலண்டா இருந்தா கட்டப்பையிலலாம் தூக்கின்னு வந்து மீன் பிடிக்கிறான் பார்த்தீங்களா. அந்த கட்டப்பையை அப்படியே தண்ணி ஓட்டத்துல வச்சு மீன் பிடிக்கிறாராமா. உன்னோட ஆர்வத்துக்கு ஒரு அளவே இல்லையாடான்ற மாதிரி தான் இருக்கு. இவங்க புடைய வச்சு இழுக்கும் போதே பாருங்க எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிலேபியும் கெண்டையும் தான். இதுல பெரிய பெரிய ஜிலேபி ரொம்ப அதிகமாக இருக்கு. நாங்களாம் சின்ன வயசுல புடைய வச்சு பிடிக்கும் போது குட்டி குட்டி கெண்டை மீன் தான் கிடைக்கும். ஆனால் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜிலேபி மீனே கிடைக்குது. இந்த குட்டி பசங்க பார்த்தீங்கன்னா செம மீன் பிடிச்சிட்டாங்க. நாங்கள்லாம் மீன் பிடிச்சதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா மீன்களை எடுத்துன்னு போய் வீட்டில் போய் வளர்ப்போம். ஆனால் இவங்க மீன் பிடிக்கிறதுக்கான ரீசனே பார்த்தீங்கன்னா வீட்டில் வறுத்து சாப்பிட போகிறாங்களாம். என்ன ஒரு காலநிலை மாற்றம், ஜென்ரேஷன் சேஞ்ச் பார்த்தீங்களா. ஒன்றும் இல்லை, எங்களுக்கு சின்ன வயசில் பெரிய மீன் கிடைச்சா நாங்களும் வறுத்து தான் சாப்பிட்ருப்போம். எங்களுக்கு கிடைக்கல, இவங்களுக்கு கிடைக்கிது. அந்த பையில இருக்க மீனை தம்பி கொஞ்சம் காட்டுறானதுக்கு அந்த பையன் காட்டவே இல்லை. நான் ஏதோ அந்த பையை தூக்கிட்டு ஓடுற மாதிரியே அந்த பையை நல்லா சுருட்டி வச்சுட்டு என்கிட்ட பையில இருக்க மீனை காட்டவே இல்லை இவன். மறுபடியும் நல்லா இருட்டிட்டு வருது, தூத்த வேற போடுது, எப்படியும் மழை வரும்னு நினைக்கிறேன். அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து கிளம்புறது தான் எங்களுக்கு நல்லது. எல்லாரும் சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுத்துக்கினாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதோட எத்தனை வருஷம் சென்று இந்த ஏரி வந்து ரொம்பதோ ரொம்பலையோன்றதுனால எல்லாருமே அதிகமான ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டோம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவே எடுத்து அது யூடியூப்லேயே அப்லோட் பண்ண போகிறேன். ஒரு ரெண்டு மூணு நேரம் ஆயிடுச்சு. இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா வலையை எடுக்கவே இல்லை. இவர் எப்போ எடுப்பாருன்னு தெரியல. இவர் எடுத்தால் ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வலையை எடுத்த பாடாக இல்லவே இல்லை. டைம் ஆயிடுச்சு, தூத்தையும் போடுது, மழை அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அங்கேருந்து நாங்கள் கிளம்பும்போது தான் ஒரு வலையை தூக்கி தூக்கி பார்த்துட்டு இருந்தார். அப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு வலையை செக் பண்ணார தவிர மீனை எடுக்கவே இல்லை. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை நான் மெயினாக எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணதுக்கான ரீசனே பார்த்தீங்கன்னா, இது மாதிரி லைஃப் ஸ்டைலை வாழாதவங்களுக்கு இது மாதிரியும் ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குன்னு பாருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மெயினாக எடுத்ததுக்கான ரீசனே.
இது சில பேர்
இது மாதிரி லைஃப் ஸ்டைலே வாழ்ந்துருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் இது மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை மறுபடியும் ரீகவரி பண்ணுறதுக்காக, அவங்களுக்கு வந்து மெமரிஸை கொண்டு வரதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் வில்லேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மழை வேறு அதிகமாக வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் இங்கேருந்து கிளம்புறேன். டாடா, பாய் பாய்.